சரி இது நைட் டைமாக இருக்குதுமா, விடியிட்டு நான் பேசிக்கிறேன், நீ உள்ளே போய் படுமான்னு சொன்னாங்க. அந்த குழந்தை போய் படுத்துச்சுன்னு நினச்சிட்டு வந்தோம் சார். கொஞ்ச நேரத்தில் எங்கள் அக்கா போய் கதவு திறந்து பார்க்குறாங்க, குழந்தை தூக்கில் தொங்குது சார். நான் என் பேர் கோவிந்தம்மாள். இப்போ எங்கள் அக்கா பொண்ணு தான் வந்து சூசைட் பண்ணிக்கிச்சு சார். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து எங்கள் அக்கா கிட்ட அந்த பொண்ணு குழந்தை வந்து சொல்லியிருக்கு, அம்மா என்னை அந்த சரவணன்ற பையன் வந்து எனக்கு ரொம்ப TORTURE கொடுக்குறாம்மா, ஸ்கூல் போகிற வழியிலலாம் எனக்கு மென்டல் TORTURE கொடுக்குறான், எனக்கு ஸ்கூல் போகவே பிடிக்கலாமான்னு சொல்லியிருக்குது. அதனால எங்கள் அக்கா என்ன பண்ணாங்க, சரி இருமா நான் அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்கிறேன்னுட்டு அவங்க வந்து அண்ணன் முறையாக தான் ஆகுது அந்த அந்த எங்களுக்கு. எங்கள் அக்கா போய் அந்த வீட்டில் போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் செத்து இன்னும் ஒரு வருஷம் முடியல, அதுலேருந்தே நாங்கள் மீண்டு வராமல் இருக்கிறோம். இப்போ திரும்பி உங்கள் பையன் வந்து TORTURE கொடுக்குது, எங்களுக்கு இந்த வேதனைலாம் வேண்டாம், நாங்கள் எங்கேயோ ஒன்றும் இல்லாமல் இருக்கிறோமோ இல்லையோ ஏதோ நாங்கள் பழச்சிட்டு போகிறோம். இந்த பையன் எதுக்கு என் பொண்ணுக்கு TORTURE கொடுக்குது, என் பொண்ணு நல்லா படிக்குது, ஸ்கூலில் கூட போய் விசாரிங்க. ஆனால் உங்கள் பையன் இன்னொரு வாட்டி வந்து எங்களுக்கு TORTURE கொடுத்துச்சுன்னா நான் 3 குழந்தைங்களோட நான் வந்து உங்கள் வீட்டாண்டே எண்ணெய் ஊற்றின்னு கொளுத்துப்போம் அப்படின்னு அம்மா அப்படிலாம் பேச நான் மிரட்டி வைக்கணும்னு சொல்லிட்டார் அவங்க அப்பா. இப்போ 3 மாதத்துக்கு இப்போ நேற்று நைட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறாங்க. சிலர் பார்த்து இருக்காங்க சார். நாங்கள் போய் சில விசாரிச்சும் பாருங்க. போகிற வழியில் அந்த குழந்தைய கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப TORTURE பண்ணியிருக்கான். இதுக்கு வந்து TORTURE பண்ணோடனே அந்த குழந்தை விஜய் ரசிகர் தான் சார் அந்த பிள்ளையும். சரி நியாயம் கிடைக்கணும் தான் அதுவும் போராடுது, நாங்களும் போராடுறோம் வந்து. அந்த குழந்தைய என்ன பண்ணாங்கன்னு தெரியல சார். அந்த பையன் கூட்டின்னு போயிருக்கான். அந்த விஜய் ரசிகர் மன்ற செயலாளராக இருக்கிறாரு குண சரவணனும் சங்கீதா, அவங்க 3 பேர் கூட்டு போய் அந்த வீட்டில் என்ன பண்ணாங்கன்னு தெரியல சார். அந்த வீட்டில் இருந்து பத பதச்சு குழந்தை ஓடி வந்து அம்மா அம்மான்னு அழுதுச்சு. என்னம்மான்னு கேட்டால் எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா, என்னை ரொம்ப TORTURE பண்ணுறாங்க அப்படின்னுச்சு. சரி இது நைட் டைமாக இருக்குதுமா, விடியிட்டு நான் பேசிக்கிறேன், நீ உள்ளே போய் படுமான்னு சொன்னாங்க. அந்த குழந்தை போய் படுத்துச்சுன்னு நினச்சிட்டு வந்தோம் சார். கொஞ்ச நேரத்தில் எங்கள் அக்கா போய் கதவு திறந்து பார்க்குறாங்க, குழந்தை தூக்கில் தொங்குது சார். 8வது படிக்கிற பொண்ணு சார். அந்த பையன் 25 வயசு ஆகுது சார். இது எந்த விதத்தில் சார் நியாயம்? அந்த பொண்ணு கல்யாண வயசு இருந்தாலும் பரவாயில்லையே சார், அது சின்ன குழந்தை சார். அது இதுக்கு என்ன சார் நீங்கள் தீர்வு சொல்லுவீங்க சொல்லுங்க? விஜய் ரசிகர்ல இவனுக்கு இப்போதான் சார் ஒரு வாரம் தான் சார் அந்த போஸ்டிங் கொடுத்தாங்க. அதுக்கே இந்த அளவுக்கு தலகாணம் எடுத்து ஆடுறானா இவனுக்கு உண்மையிலே பதவி ஜெயிச்சு வந்தா விஜய் எல்லாம் எப்படி சார் சப்போர்ட் பண்ணுவாரா இதுக்கெல்லாம்? இப்பயே அவங்க கட்சியில இந்த மாதிரி இருந்தா எப்படி சார் இதெல்லாம்? பச்சை குழந்தை சார். நான் இப்போ கூட ஒத்துக்கிறேன் சார், என் பொண்ணு கல்யாண வயசுல இருந்தா என் குழந்தை தப்புன்னுட்டு நான் கண்டிச்சப்போ குழந்தை சார் அது. குழந்தைக்கு என்ன சார் சொல்ல தெரியும்? 25 வயசு பையன் எங்க, 13 வயசு குழந்தை எங்க சார்? அவன் எவ்வளோ மென்டல் TORTURE கொடுத்துருப்பான். அவன் என்ன சார் லவ் பண்ணுறதுக்கா சார் வந்து பேசியிருப்பான் சொல்லுங்க? ஒரு கல்யாணம் ஒரு 12வது காலேஜ் படிக்குதுன்னா அவன் வந்து உண்மையில லவ் பண்ணியிருப்பான், கல்யாணத்துக்கு வந்து கூப்பிட்றான்னு அர்த்தம் சார். 13 வயசு பொண்ணை 25 வயசு பையன் கூப்பிட்றான், எதுக்கு சார் கூப்பிட்டுருப்பான் சொல்லுங்க சார்? கண்ணு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது, ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஒன்றுமே ஆக்ஷன் எடுக்கல. இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாதான் சார் நாங்கள் பாடியை வாங்கிட்டு போவோம் சார். எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். விஜய் சார் நீங்கள் தான் இதுக்கு நியாயத்தை வாழணும். அந்த குண சரவணால தான் வந்தது. அவனை இம்மிடியட்டாக கட்சியிலேருந்து தூக்குங்க சார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.